குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிமுக பொறுப்பிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்பட்டுள்ளதால் தங்களுக்கு பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைந்துள்ளதாக ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் சிறுவலூர் மாரப்பன் தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக செயல்பட்டு வந்த 100க்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிலையில் செங்கோட்டையன் கட்சி பொறுப்பில் இருந்தவரை தங்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை எனவும் எந்த பதவியையும் தங்களுக்கு வழங்காமல் இருந்ததாகவும் மாரப்பன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதனால்தான் அதிமுக பிரிந்தபோது ஓபிஎஸ் தலைமையை ஏற்று தாங்கள் சென்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தொண்டர்கள் ராமதாசின் ஒற்றை தலைமையை ஏற்று வழிநடக்க வேண்டும் என்று ராமதாசின் மகள் காந்திமதி தெரிவித்துள்ளார். கட்சி பொறுப்பேற்று முதல் முறையாக ஹோசூரில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அவர், சமூக நீதியை நிலைநாட்டவும் மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்கவும் ராமதாசின் ஒற்றை தலைமையை ஏற்று அவரின் அனுபவ வழிகாட்டுதலுடன் தொடர்ந்து போராடி வெற்றி பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
முதிர்ந்த வயதிலும் உடல் தளராமலும் உள்ளத்தின் உறுதி குறையாமலும் அரசியல் களத்தில் துடிப்போடு நிற்கும் அவருக்கு துணை நிற்க வேண்டிய கடமை அவரது மகள் என்ற முறையில் எனக்கு இருக்கிறது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்போம். எனவேதான் மகளாக மட்டுமின்றி அதைவிட ஒரு படி மேலாக முன்னணி தொண்டராகவும் இருக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கின்றேன். ஐயா அவர்களின் ஒற்றை தலைமையில் அனுபவ வழிகாட்டுதலில் தொடர்ந்து போராடி ஒற்றுமையுடன் போராடி நம்முடைய இலக்குகளை வென்றெடுப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.